இனிமேல் மகளிர் உரிமைத் தொகை இரண்டாயிரம் ரூபாய்! ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு! கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள்! தமிழ்நாட்டில் கலைஞர் உரிமைத் தொகை திட்டத்தில் விண்ணப்பம் செய்த அனைவருக்கும் பணம் வழங்கப்படும் என அரசு தரப்பு வட்டாரங்கள் தற்போது தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாராம். அதாவது, நேற்றைய தினம் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடர்பாக விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதில், மகளிர் உரிமைத் தொகை திட்டம் சிறப்பாக செயல்படுகிறது. ஆனாலும் இதில் சில குறைகள் இருக்கின்றன. மக்கள் பலருக்கும் இன்னமும் பணம் சென்று சேரவில்லை என்று கூறுகிறார்கள். அதனால்தான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் விண்ணப்பம் செய்ய மொத்த மக்களில் அறுபது சதவீதம் பேர் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் தெரிவித்துள்ளனர். மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தால் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் பயன்பெறுகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்து எழுபத்தி மூணாயிரம் பெண்கள் இத்திட்டத்தில் பயனடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு அளித்த பெண்களுக்கு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கலைஞர் உரிமைத் தொகை திட்டம் விரைவில் அனைவருக்கும் வழங்கப்படும். ஒன்றிரண்டு நாட்களில் அவர்களுக்கு கண்டிப்பாக பணம் வழங்கப்படும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்திருக்கிறார். மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் விரிவாக்கத்திற்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு தீபாவளிக்கு முன்பாகவே அது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் கடந்த ஒரு மாத காலமாக விண்ணப்பங்கள் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வருவதாம். விரைவில் விண்ணப்பித்தவர்களுக்கான முதல் பட்டியல் வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் படிப்படியாக ஆய்வு செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தீபாவளி பரிசாக இவர்களுக்கு அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் கட்டமாக பணம் அனுப்பப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் பயனாளிகள் மற்றும் தகுதியற்றவர்கள் குறித்த தகவல்கள் சமீபத்தில் வெளியானது. தமிழக அரசு வெளியிட்ட அறிக்கையின்படி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மனுக்கள் பெறப்பட்டது. இவற்றில் மக்கள் மகளிர் உரிமை தொகை திட்ட நிதி உதவி கோரி பதினைஞ்சு லட்சம் பெண்கள் விண்ணப்பித்துள்ளனர். பெறப்பட்ட அனைத்து மனுக்களுமே முறையாக பதிவு செய்யப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அரசு அதிகாரிகளும் தெரிவித்து வருகின்றன. மனுக்கள் மீதான செயல்பாடுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அரசு தரப்பிலும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தேர்தல் நெருங்கும் சூழ்நிலையில் மகளிர் உரிமைத் தொகையை கூடுதலாக ஆயிரம் ரூபாய் ஒதுக்குவதற்கான ஆலோசனைகளும் ஸ்டாலின் ஈடுபட உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே இனிவரும் காலங்களில் மாதா மாதம் இரண்டாயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை டெபாசிட் ஆகும் என்ற தகவலும் அரசு தரப்பில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதாம். இந்த தகவலானது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் இன்னும் மக்களுக்கான பல நலத்திட்ட உதவிகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.